சி ஐ டி யு மத்திய அரசு எதிர்த்து நாடு தழுவிய போராட்டம். சென்னை அடுத்த குன்றத்தூரில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசு எதிர்த்து போராட்டம் நடத்தியதால் போலீசார் அவர்களை கைது செய்து மண்டபத்தில் வைத்து அடைத்தனர்.
விலைவாசியை கட்டுப்படுத்து. ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகளை. இப்படி ஏறினால் விலைவாசி எப்படி வாழ்வான் தொழிலாளி? எப்படி வாழ்வான் தொழிலாளி? தேசிய கல் தேசிய கல்வியை தேசிய கல்வியை திரும்ப பெறு, திரும்ப பெறு,
புடிங்க, நான் கோஷம் நீங்க புடிங்க, நான் நீங்க புடிங்க, கோஷம் போடுகிறேன்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
லைவ் வீடியோ ஓடிங்க.
கட்டுமான தொழிலாளர்களின் கட்டுமான தொழிலாளர்களின் நல பயனை விரைந்தே வழங்கு, நல பயனை விரைந்தே வழங்கு.
கட்டுமான தொழிலாளர்களின்
ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகளை.
மிதிக்குது விலைகளை.
அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய விரோத ஒன்றிய அரசு, மக்கள் விரோத அரசு,
ஒன்றிய அரசே மீது
ஒன்றிய அரசு, மக்கள் விரோத அரசு, ஒன்றிய அரசு, தொழிலாளர் விரோத அரசு, ஒன்றிய அரசு, தொழிலாளர் விரோத அரசு.
ஒன்றிய அரசே தொழிலாளர் அரசு.
போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
சி ஐ டி யு மறியல் போர்,
சி ஐ டி யு மறியல் போர்,
டி ஒய் எஃப் ஐ மறியல் போர், மாற்றுத்திறனாளிகள் மறியல் போர்,
டி ஒய் எஃப் ஐ மறியல் போர், மாற்றுத்திறனாளிகள் மறியல் போர்,
மாதர் சங்க மறியல் போர், வாலிப சங்க மறியல் போர், ஆட்டோ தொழிலாளி மறியல் போர், மாணவர் சங்க மறியல் போர், மக்கள் கோரிக்கை மறியல் போர், தொழிலாளிகள் நலன் காக்க மறியல் போர், மறியல் போர், மக்களை காக்க மறியல் போர், கடும் வெயிலில் மறியல் போர், மறியல் நாங்கள் செய்கின்றோம், தொழிலாளர்களே உங்களுக்காக மறியல் நாங்கள் செய்கின்றோம், கைது நாங்கள் ஆகின்றோம், சிறை சாலை செல்கின்றோம்.
சங்க மறியல் போர், ஆட்டோ சங்க மறியல் போர்,
கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக ஆதரவாக போராடி பெற்ற போராடி பெற்ற நாற்பத்தி நாலு சட்டங்களை நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கே சட்டங்களாக மாற்றியதை மாற்றியதை ஒன்றிய பாஜக அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மோடி அரசே திரும்ப பெறு, மோடி அரசே திரும்ப பெறு.
மோடி அரசே திரும்ப பெறு, மோடி அரசே திரும்ப பெறு.
விற்காதே, விற்காதே, பொதுத்துறை நிறுவனங்களை, மோடி அரசு, மோடி அரசு, கார்ப்பரேட் ஆதரவு அரசு, விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே. பொதுத்துறை நிறுவனங்களை மோடி அரசே, மோடி அரசே. கார்ப்பரேட் ஆதரவாக விற்காது, விற்காது. துறைகள் விற்காது, துறைகள் விற்காது, தனியாருக்கு விற்காது. அப்படியே கலை கலைஞ்சாலும் இல்லை, கலைஞ்ச மாதிரி இல்லை, கலைஞ்ச மாதிரி இல்லை, கலைஞ்ச மாதிரி இல்லை. உள்ள போயிடு, உள்ள போயிடு, உள்ள போயிடு ராமசாமி, உள்ள உள்ள உள்ள. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தேசிய கல்வி கொள்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நூறு நாள் வேலை திட்டு, நூறு நாள். உட்கார்ந்து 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 உட்கார்ந்து.
தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கீடு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு,
தர வேண்டிய நிதியை ஒதுக்கீடு. ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. விற்காதே, விற்காதே, பொதுத்துறையை விற்காதே.
பொதுத்துறையை விற்காதே, கட்டுமான பொருட்களான ஜல்லி கம்பி விலையினை குறைத்திடு. ஒன்றிய மோடி அரசு, மத வெறி மோடி அரசு, மதவாத மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத வெறி பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத வெறி பாஜக அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசு பாஜக அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலைவாசியை கட்டுப்படுத்து, திருத்தாதே, திருத்தாதே, மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தாதே, திரும்பாதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசு பாஜக அரசு கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. விலைவாசியை கட்டுப்படுத்து. திருத்தாதே, திருத்தாதே. மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தாதே, திருத்தாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மோட்டார் வாகன திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மோட்டார் வாகன திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை மத வெறி பாஜக அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை மத வெறி பாஜக அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அவ்வளவு சும்மா கருத்து.
தோழர், தோழர், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
தோழர், ரமேஷ் தோழர்.
அன்புமிக்க தோழர்களே, இந்திய நாடு முழுவதும் தொழிலாளர் வர்க்க மத்திய அரசினுடைய போக்கை கண்டித்து இந்திய நாடு முழுவதும் இருக்கிற உழைப்பாளர் மக்கள் இன்னைக்கு களத்திலே வந்திருக்கிறோம். நம்முடைய போராட்டம் நியாயமான போராட்டம். விலைவாசி என்பது ஏழை எளிய மக்களை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. அதற்காக எதிர்த்து தொடர்ந்து களமாடிக் கொண்டிருக்கிறோம். இது ஒன்பதாவது மத்திய அரசுக்கு என்பதை நாம் தெரிவித்துக் கொண்டு நம்மளை காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். நாம் கைதாக வேண்டும் என்று உங்களோடு கேட்டுக்கொள்கிறோம்.
போங்க, நில்லு, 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 ஏறுறவங்க அப்படி வாங்க. பஸ் இல்ல இல்ல வரும் வரும்.
போமா, வயசானவங்களா ஏறுக்குமா, வயசானவங்களா கொஞ்சம் முன்னாடி ஏறிக்குமா, போங்கம்மா. ஓகேவாம்மா. போமா, லேடிஸ் எல்லாம் போயிடுமா, லேடிஸ் எல்லாம் ஏறுங்க.
தொழிலாளர் விரோத சட்டங்களை வாபஸ் வந்துடும், அவ்வளவுதான். ஃபுல்லாயிடுச்சு,
ஃபுல்லாயிடுச்சு, ஃபுல்லாயிடுச்சு, ஃபுல்லு ஃபுல்லு. ஏ இருமா, அடுத்த பஸ்ல போயிடலாம், இருக்குமா? அடுத்த பஸ்ல போயிடலாம், அடுத்த வண்டி போயிடலாம்.
ஒரு வண்டி, இன்னொரு வண்டி.
இருந்தா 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 சரி. பின்னாடி பின்னாடி போ, பின்னாடியா, பின்னாடி ஏறு, பின்னாடி ஏறு, பின்னாடி பின்னாடி போயிட்டு ஏறு.
சரி.
ஆ, கை முடிஞ்சிச்சா?
ஐ போயிருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
வரீங்களா? நீ வரீங்களா?
ஆ, வரேன் வரேன் வரேன். ஆ சரிங்க, வரலையா? அரசாவலையா? சரி, okay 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 okay. வா ராஜா, நீ யாருன்னா தான் மறியல் மாதிரி இருக்கான். ஏறு. பாத் பாத் பாத்.
தமிழகம் முழுவதும் மறியல் போர். வேடிக்கை பார்க்கும் பெரியோரே, வேடிக்கை பார்க்கும் தாய்மாரே, வீதியில் இறங்கி போராடாமல் விலைவாசி குறையாது, விலைவாசி குறையாது. போராட்டம் இது போராட்டம், சி ஐ டி யு போராட்டம், போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். வேடிக்கை பார்க்கும் பெரியோரே, வேடிக்கை பார்க்கும் தாய்மாரே, வீதியில் இறங்கி போராடாமல் விலைவாசி குறையாது, விலைவாசி குறையாது.
வெளியே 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 வெளியே. ஆ, அப்படியே அப்படியே. ஆ, அதான்.
சிந்தாபாத் சிந்தாபாத்,
ஆயிட்டா ஆயிட்டா ஆயிட்டா, மேல மேல மேல.
இன்குலாப் சிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
சிந்தாபாத் சிந்தாபாத்,
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்,
இன்குலாப் சிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.